என் பர்த்டேக்கு ஒருத்தர் சர்ப்ரைஸ் பண்ண போறாராம். சர்ப்ரைஸ் எங்க ஒளிச்சு வச்சிருக்காருன்னு பாருங்க.
ஆமாம், சர்ப்ரைஸ் நேத்தே அவளுக்கு தெரியும்.
Emotional damage.
நம்ம சர்ப்ரைஸ் வந்து அது கிடையாது, அதுக்கும் மேலே.
ஆ
அது என்னன்னு சொல்லிட்டு அதுக்கும் மேலே வந்து பெரிய சர்ப்ரைஸ்லாம் கிடையாது, சின்ன சர்ப்ரைஸ் தான். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ட்ரெஸ் கலர், அந்த ட்ரெஸ் கலர் வந்து கரெக்டாக கெஸ் பண்ணணும்.
டார்க் கலர் மாதிரி தான் தெரியுது, ஆனா என்ன கலர்னு தெரியல.
சரி, நானே எடுக்கிறேன். நேற்றே நான் வந்து ட்ரெஸ் வாங்க போனது வந்து தெரியும். ஏன்னா ரெண்டு வருஷம் வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுக்கல, செய்யலை. இவளே சொல்லுவா, என்ன சொன்ன என்ன சொல்லுவானா, என் பர்த்டேக்குன்னா ட்ரெஸ் வேணாம், என்கிட்ட அவ்வளோ ட்ரெஸ் இருக்குது, எதுவும் வாங்கி காசை வேஸ்ட்டு பண்ணாதீங்க ப்ளீஸ். ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சொல்கிறா, ரெண்டு வருஷம் நீ எதாவது பண்ணியாடா, நீ ஏன்டா கல்யாணம் பண்ணிட்டு வந்த?
சிம்ரன்ஸ், என்னடா
அதனால பொம்பளைங்க பேச்ச நம்பாதீங்க, நீங்கள் பண்ணுறத பண்ணிடுங்க.
பொண்ணுங்க வந்து வேண்டாம் எனக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணாதன்னு சொன்னா பண்ணுன்னு தான் அர்த்தம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா.
நான் பேசிக்காக என்னை பற்றி பெருமை கொஞ்சம் சொல்லிக்கிட்டு நான் வரேன்
யாச்சும் சொல்லியா?
சார் ஒரு கேன.
போன பர்த்டேக்கு எனக்கு பத்து ரூபா சாக்லேட் மட்டும் வாங்கி கொடுத்து முடிச்சிட்டாரு. அதனால ரெண்டு பர்த்டேக்கும் சேர்த்து
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இந்த பார்த்த டைம்ல பர்பிள் கலர்.
சார். பார்த்துட்டா இல்லை, போன பர்த்டே இப்போ தான் வேண்டான்னா, என்கிட்ட ட்ரெஸ் அவ்வளோ இருக்கு வேண்டாம்.
இல்ல போன பர்த்டேக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் ஃபீலிங்ஸ்ல இருந்தோம்.
ஆமாம், போன பர்த்டே வந்து கொஞ்சம் ஃபீலிங்ஸ், அது என்ன ஃபீலிங்ஸ்னா அது ஒரு ஃபீலிங்ஸ்.
அது வந்து உங்களுக்கு அப்புறமா சொல்றோம்.
ஆமாம், ஸோ இந்த ட்ரெஸ் வந்து எப்படி இருக்குது போட்டால் வச்சு பார்த்தா தெரியாது, போட்டால் தான் தெரியும். சரி, எல்லாரும் கிஃப்ட்டு ரேப் பண்ணி செஞ்சு கிழிச்சு கொடுப்பாங்க.
ஏ டிஃப்ரெண்டா இருக்கு,
ஆனால் நான் அப்படியே டேரெக்டாகவே இது பண்ணிக்கிறேன்.
நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு.
இந்த மாதிரி வந்து சொல்லு பேசிக்காக நான் எப்படி செலக்ட் பண்ணுவேன்?
இவர் வந்து எப்படின்னா கடைக்கு போய் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் எடுப்பாரு.
ஆ
அந்த ஃபைவ் மினிட்ஸ்ல செம்மையா ஒரு ட்ரெஸ்ஸை தூக்கிடுவாரு.
ஆமாம்,
ஆனா நான் வந்து அஞ்சு மணி நேரம் எடுத்தாலும் அந்த ஒரு ட்ரெஸ் எடுக்க மாட்டேன்.
நான் போகிற நான் செலக்ட் பண்ணுற ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக என்ன சொல்ல, இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒன்று செலக்ட் பண்ணுறேன்னா அவங்க போ அந்த ட்ரெஸ்ஸை போட்டாங்கன்னா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஆமாம், ஸோ நீங்களும் அழகாக இருக்கணும்னா மறக்காமல் வந்து ஆமாம், ஒரு கல்யாணம் தான் பண்ண முடியுமோ?
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை.
ஸோ இதை வந்து சேஞ்ச் பண்ணட்டும். மணி வந்து இப்போ பத்தரை ஆச்சு, கோயில் போகணும் பார்த்தோம்.
கோயில் பூட்டிடும்ல.
ஆனால் பூட்டிடும். கல்யாணம் முடிஞ்சாலே எல்லா இடத்துக்கும் வந்து டிலே ஆகி தான் போவோம். கேட்டால் இப்போ என் மேலே பழிய போடுவா.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சரி ஓகே, ட்ரெஸ் மாற்றிட்டு வா. வேறு லெவலில் இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸு. இன்னும் இருக்குது சர்ப்ரைஸ் இருக்குது.
ஓகே, டிரான்சிஷன் போடுவோமா?
ஆ
ஸோ சேஞ்ச் பண்ணியாச்சு. ஆனால் கொஞ்சம் லூஸாக இருக்கு. இன்னைக்கு அப்படியே போட்டு
லூஸுக்கு லூஸு தான். இல்லை இல்லை, ஏன்னா நான் இப்போ எடுத்திருந்தேன்னா அட்லீஸ்ட் இந்த ட்ரெஸ்ஸை வந்து இப்போ நாலஞ்சு வருஷமாக போடணும். வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி எங்கேயா வெளியே போகும்போது வெயிட்டு கண்டிப்பாக போடுவா.
ஆ வெயிட் போட்டேன் அப்படின்னா
அதனால் வெயிட் போட்டான்னா பிடிச்சு தச்சுக்கிட்டு எடுத்து விட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை.
நான் வெயிட் போடுறது சரித்திரத்துல இல்லை. ஆமாம்,
ஸோ இது மட்டும் சர்ப்ரைஸ் இல்லை, அடுத்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது.
செருப்பு
அதுவும் சைஸை பார்த்தேன் கண்டுபிடிச்சிட்டா. அதுவும் இல்லை, சர்ப்ரைஸுக்கே சர்ப்ரைஸ் கொடுப்போம். உண்மையிலே அந்த வீடியோ பார்க்கும்போது நீங்களே டக்குன்னு சர்ப்ரைஸ் ஆவா. அந்த ரியாக்ஷன் நான் கொண்டு வரேன் இந்த வீடியோவில்.
பாப்போம்.
எனக்கு என்னடா தெரியும்?
அடுத்த சர்ப்ரைஸு இந்த இருக்கு, ஒன்றும் இல்லை, Dairy Milk. Happy birthday.
Thank you.
நான் இதுக்கு மேட்சா இதுனா அவ வாங்கவே மாட்டா. ஜிமிக்கி இது ஏதோ பேண்டுன்ட்டாங்க, இதுவே ரேட்டு கூடுன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு ரேட் பாரு.
இது எதுக்கு ரெண்டாயிரம் ரூபா போட்டிருக்கு?
இது வந்து பிங்க் ஸ்டோன்,
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
இது ரேட்டு கூட.
போடா. அது ஏய், இது இப்ப இந்த ட்ரெஸ்ல இருந்து நீங்க அதில் எடுத்து ஒட்டினது.
நல்லா தான் இருக்கும்.
மாத்திடுவோம்.
இவ எப்பயுமே பத்து ரூபா இருபது ரூபா பொருள் வந்து பறக்குவா. அதனால இது நான் கூட வந்தாலும் எடுத்துருக்க மாட்டேன். நான் ரேட்டே தெரியாமல் தான் அதை எடுத்தேன். இதுவுமே எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது கிறிஸ்டல் ஆனதுனால எப்படியும் ஒரு ஃபிஃப்டிக்கு மேலே தான் இருக்கும்.
இது ஒன் ஃபிஃப்டி இந்த இது.
ஒன் ஃபிஃப்டியா?
இவ இது மேக்ஸிமம் இவ வாழ்க்கையிலே இருபது ரூபா இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு தான் எடுப்பா.
நான்லாம் தொடவே மாட்டேன்.
இது வந்து கையிலையும் மாடர்னாக போட்டுக்கலாமா, கழுத்துலேயும் போட்டுக்கலாம், ஸ்ட்ராங்காக இருக்குமா. சரி, ரொம்ப நாள் நீ யூஸ் பண்ணிக்கோ, சாகிற வரைக்கும் உன்கிட்ட இது இருக்கணும்.
கழுத்துல போட்டால் செத்துருவேன். இது கழுத்துல போட்டால் செத்துருவேன்.
கழுத்தில் கிடையாது, க தலையில் கையில். நான் தான் தப்பாக சொல்லிட்டேனோ? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஏய் நல்லா இருக்கு. எப்படின்னா பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது. இது போட்டு பார்த்ததே இல்லை. அப்படி பர்த்டேனால ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட் எடு கொண்டாடு. ஏன்னா இவ ஸ்வீட் பண்ண மாட்டா, ஒரு வாட்டி பண்ணது இல்லை. பொங்கல் இங்கல் பொங்கல் பிடிக்காது, கேசரி பிரெட் அல்வா இந்த மாதிரி கேட்டேன்.
என் பர்த்டேக்கு பண்ண மாட்டேன்.
ஆமாம் அதை உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கணும்பா அப்படின்ட்டான்.
ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, அதனாலதான்.
மட்டன் பிரியாணி கேட்டேன் இன்னைக்கு, அதுவும் பண்ண முடியாதுன்ட்டா.
அது இவரோட பர்த்டேக்கு தான் நான் பண்ணுவேன். என் பர்த்டேக்கு போய் இருந்து பண்றது கடுப்பா இருக்கும்ல.
ஆமாம், நம்ம பர்த்டே கொண்டாட நம்ம என்ன சின்ன பசங்களா?
கொண்டாடுறவங்க இருக்காங்கல்ல.
ஸோ நான் கேக்னா வாங்கி கட் பண்ணியிருக்கலாம். சரி, எதுக்கு கேக் வாங்கிட்டு வேஸ்ட்டு தானே, ரெண்டு மூணு பேர்த்துக்கு கேக் வாங்கிட்டு.
அப்ப கேக் இல்லையா?
மேக்ஸிமம் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சுகர் சாப்பிடவே மாட்டோம்.
ம்,
மேக்ஸிமம் வந்து எடுத்துக்க மாட்டோம். சுகர் வந்து கேடுனால எடுத்துக்க மாட்டோம். அதனால கேக் வந்து பெரு எனக்கு ஸ்வீட் அவ்வளோ பெருசாக பிடிக்காது. So happy birthday. இது எனக்கு எனக்கு வை.
thank you.
ஸோ அப்போ கோயில் போகலாமா?
நல்லா இருக்கு. ம்,
இதுதான் உண்மையான சர்ப்ரைஸ். மேட்சிங்கா. ஏ வா போவோம்.
என்ன பண்றீங்க?
என்னடி என்னாச்சு உனக்கு?
ஏய்
இப்பதான் தெரியுது, வந்தவொடனே பார்க்கல.
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
செம்ம.
இதான் சர்ப்ரைஸ்.
எனக்கு ரொம்ப ஆசை எனக்கு இப்படி கப்பலா போடணும் அப்படின்ட்டு.
இதான் சொல்ல, இதான் வந்து அந்த இதான் பேர் என்ன சொன்னேன், சஸ்பென்ஸ்.
ரொம்ப நல்லா இருக்கு. சஸ்பென்ஸ் சர்ப்ரைஸ் ஆகுது, நல்லா இருக்கு.
இதான் வந்து சஸ்பென்ஸ். நல்லா இருக்கா?
செம்மையா இருக்கு.
ஸோ இவ சாக்கில் எனக்கு ஒரு ட்ரெஸ் நான் தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அடுத்து வந்து மிகப்பெரிய கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது நான் தான்.
செருப்பு.
செருப்பு இல்லடி, நான் அது.
Emotional damage.
கிட்டத்தட்ட அந்த செருப்பு நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினா எட்டு வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு ஆ நூறுரூவா, சாரி நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு எத்தனை வருஷம்?
நூற்றம்பது இல்லை, நூறுரூவா. சென்னையில் நூறுரூவாய்க்கு வாங்கினது. டூ தௌசண்ட் எயிட்டீனில் வாங்கினது.
எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி இருபது, ஆமாம் ஏழு வருஷமாக யூஸ் பண்ணுறா.
ஏழு எட்டு வருஷம்.
இன்னமும் பியாமல் இருக்குது. என் காலுக்கு வந்து ரெண்டு மாதம் கூட செருப்பு உழைக்காது. ஸோ அதனால வந்து இன்னொரு செருப்பு நான் எடுத்து கொடுத்தேன், அது பிஞ்சிருச்சுன்னா இன்னொன்று அது தொலைஞ்சிருச்சா?
அது தொலைஞ்சிருச்சு. சொன்னோம்ல, மதுரைக்கு நாங்கள் போயிட்டு வரும்போது ட்ரெயினில் மிதிச்சு கீழே தள்ளி விட்டாங்கன்ட்டு. செருப்பு இல்லாமல் வீட்டுக்கு வந்தோமே.
செருப்பு இல்லாமல் வீட்டுக்கு வந்துருக்கா. அதுலேருந்து செருப்பு வாங்கவே மாட்டான்.
ஆமாம், செருப்பு அதான் கடைசி வாங்கினது.
எதுவுமே மன
அதுக்கப்புறம் செருப்பே நான் வாங்கலை.
எதுவுமே மனசால் வாங்கவே மாட்டான். ஸோ அதனால இவளுக்காண்டி கிஃப்ட். பிறந்த நாளைக்கு செருப்பு கொடுக்கலாமான்னு தெரியல, இல்லாததை தானே கொடுக்கணும். சர்ப்ரைஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு,
ஒரே கலரில் சர்ப்ரைஸ் நீ போகணும்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஏ இதே கலர் செருப்பு,
இதே கலர்லாம் இல்லை, கலர் வேறு.
வயலட்டு.
ஸோ நல்லா இருந்துச்சு இது பார்த்தோன்னே. இதுவும் நான் ரொம்ப இது அஞ்சு நிமிஷம் செலக்ட் பண்ணேன்.
ஆ
இது அஞ்சு இந்த ட்ரெஸ் அஞ்சு நிமிஷம் செலக்ட் பண்ணேன்.
நல்லா இருக்கு.
செருப்பு அஞ்சு ரெண்டு நிமிஷம் செலக்ட் பண்ணேன். உடனே கொஞ்சம் டைம் எடுத்து செலக்ட் பண்ணியிருக்கலாம், அவசரப்பட்டேன்.
ம்
खत्म, bye bye, tata, good bye.
So நம்ம பிக் இப்போ ரெண்டு மூணு பிக் வந்து எடுத்து போடுறேன், எப்படி இருந்துச்சு பார்த்து சொல்லுங்கள்.
ஆ
Wish you many more happy returns of the day.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
எப்படி
thank you. Surprise பண்ணி நீங்கள் டயர்ட் ஆயிட்டீங்க போல, ரொம்ப ஸ்வெட் ஆயிடுச்சு.
நான் இன்னைக்கு நான் இன்னைக்கு ஒரு நாள் இந்த சர்ப்ரைஸை பண்ணாமல் இருந்தேன்னா நான் அடுத்த எப்போ
அடுத்த பர்த்டே வரைக்கும் நான் சொல்லிட்டே இருப்பேன்.
அடுத்த பர்த்டே வரைக்கும் நான் சாகுற வரைக்கும் எப்பப்போ தான் இவளுக்கு மூடு மாறுதோ அப்பப்போ வந்து இதைத்தான் சொல்லிகிட்டே இருப்பேன். எதாவது எடுத்து கொடுத்தியா, எதுக்கு உன்னை நம்பி வந்தேன்?
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு. பாவம், என்னைய மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு முழிக்கிற ரொம்ப பசங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக லவ் மேரேஜ் பண்ணி முழிக்கிற பசங்களுக்கு. சிரிக்காத, அவனை கேவலப்படுத்திட்டு இருக்கேன், சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்படின்னா இல்லை.
நம்ம ஒரு பக்கத்துல இது லவ் கொடுக்கும்போது அதை திரும்ப கிடைக்கணும் எதிர்பார்ப்பு இருக்க தானே செய்யும்.
ஆமாம், ஆனால் போன பர்த்டேக்கு இவன் தான் ட்ரெஸ் வேண்டான்னா கடைசியில் அது ஏன் மேலே பழைய போட்டா. ஸோ ஓகே, எங்கள் அவுட்ஃபிட் எப்படி இருக்குது? கோயில் பூட்டி இருக்குது, ஆனால் ஒரு பூனைக்குட்டி ஓடுது கோயிலுக்குள்ளேருந்து. ஸோ எல்லா கோயிலும் பூட்டி இருக்குது. டைம் வந்து பதினொன்றாச்சு. அதான் வாமா கிளம்பு கிளம்புன்னு பர்த்டே அன்னைக்கு. சரி விடு, வெளியே இருந்து கும்பிட்டுக்கோ. ம் ஸோ அவ்வளோதான். இதோட வந்து பர்த்டே விளாக் முடிஞ்சிச்சு. சிம்பிளாக முடிஞ்சிச்சு. ஆனால் ஒரே மாதிரி எடுத்ததுனால ஒரு கப்புள்ஸாக நிறைவாக முடிஞ்சிச்சு.
ஆமா.